வணக்கம் நண்பர்களே இந்த காணொலியில் நாம் எல்லோரும் நல்வழிகாட்டியாக விளங்கும் நகைச்சுவையின் நாயகன் மோகன சுந்தரத்தின் புது புது ஜோக்குகள் உண்மை சம்பவங்களோடு கலந்த சூப்பர் நகைச்சுவை பேச்சு உங்களுக்காக காத்திருக்கிறது சிரிப்பின் சூழலில் முழுக தயாராக முடிங்கள் மன அழுத்தம் நீங்க மன நிம்மதியாக இருக்க இதை கண்டிப்பாக பாருங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள் சிரிச்சு சிரிச்சு கலங்கி விடுங்க வாங்க நம்பர்களே சிற்பு திருவிழா ஆரம்பமாகும் ஒரு கல்யாணத்தை உள்ள போயிட்டு பொண்ணுக்கு அப்பா யாருன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் சார் ஏன் தெரியுமா தலைகளை வராம வேத்து விறுவிறுத்து எக்ஸிபிஷன்ல தொழுத்த மாதிரி அக்கள் ஒரு பை வச்சுன்னு அனாதையா சுத்தி நிப்பான் அவன் தான் பொண்ணுக்கு அப்பா பொண்ணும் புதுசு போட மாட்டான் பொண்ணுக்கு அம்மாவை கண்டே பிடிக்க முடியாது ஏன்னா அதுவும் மேக்கப் போட்டுன்னு கூம்பு கொண்ட போட்டுன்னு பொண்ணு பக்கத்துல ஒரு ஹேண்ட்பேக் வச்சுக்கின்னு சார் ரொம்ப அக்கிரமம் சார் அதாவது இவங்க ஃபேஷன்னு சொல்லியே பணத்தை அழிக்கிறது என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேங்க என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேன் சார் உடை என்பது மானத்தை மறைப்பதற்கு அதில் என்ன ஃபேஷன் என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேன் என் சொந்தக்கார பொண்ணு பட்டு புடவை கட்டின்னு இருந்தது பட்டு ஜாக்கெட்டு பார்த்தா ஜாக்கெட்டு முன்பக்கம் மட்டும்தான் பின்னாலங்க புள்ளியாறு படம் எம்பிராய்டில் இருக்குது நடு நடுல ஓட்டையில முதுகு தெரியுது ஆனா பிள்ளையார் அழகா இருந்தாரு பிள்ளையார் பார்த்த சந்தோஷத்துல நான் என்ன பண்ணேன் தலையில போட்டின்னு சோம்பு கண்ணம் போட்டு முன் பக்கமா போனேன் இது என்னமா ஜாக்கெட் என்ன நல்லா இருக்கா அங்கு என்கிட்ட இன்னும் ராதாகிருஷ்ணா ராஜகோபுரம் நிறைய இருக்கா கல்வி இல்லம்மா இதுக்கு எவ்வளவு செலவாச்சுன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்போ ஒரு ஜாக்கெட்டுக்குங்க நம்மெல்லாம் பாருங்க லுங்கி பர்மடாஸோட வாழ்க்கை போகுது இல்லை ஒரு ஜாக்கெட்டுக்காக அவ்வளோ காசு இவங்களுக்கு புதுசு மேல ஒரு மோகம் எப்பவுமே உண்டுங்க நீங்க பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தியான விளம்பரம் எல்லாமே பெண்களை நோக்கி தான் இருக்கும் புதுசை பற்றி ஒரு இது எப்பவுமே இவங்களுக்கு உண்டு எப்பவுமே எதுவாக இருந்தாலும் சரி புதுசு வேணும் வீட்டில் நல்லா இருக்குது கிரைண்டரு எங்க இப்போ ஒரு கிரைண்டர் வாங்கிடலாமா என்ன கிரைண்டர் என்ன டில்ட்டிங் அப்படின்னா இல்லைங்க மாவு அரைச்சோன்னு அதுவே சாஞ்சிக்குவான் ஏற்கனவே இருக்கு நான் சொன்னேன் எப்படி இருந்தாலும் இட்லி கல்லு மாதிரி தான் தானே சாஞ்சி வேணாம் ஒரு ஒண்ணும் கிடையாதுங்க ரொம்ப கஷ்டம் இவங்க கிட்ட இவங்கள வச்சுக்கிட்டு எதுவா இருந்தாலும் ஒரு ஒரு எதை பார்த்தாலும் ஒரு ஆசை ஒன்றும் இல்லை அழகு என்பது உள்ளத்தை பொறுத்தது என்று நினைப்பவன் நான் அழகு என்பது மேலே இருக்கிற அலங்காரத்தை பொறுத்தது என்று நினைப்பது பெண் அவ்வளோதான் ரெண்டு பேருக்கும் எது எதுவாக இருந்தாலும் புதுசு வேணும் நகை கடை கூட விலவாசி ஜாஸ்தி தான் புதுசு வேணாம் இது ரொம்ப பழசாக போச்சு மாத்தி கொடுத்துருங்க கொடுப்பீங்க அஞ்சு சார் செய்ய நகை மூணு வருஷம் கழிச்சு தான் வந்தா போகிறீங்க அதுக்கு மேலே எப்படியும் ஒரு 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 சவரம் ஜாஸ்தி ஆகும் சார் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து வாங்கி வந்து கொடுத்தா கூட நல்ல பேர் கிடைக்காது நீங்கள் என்ன புதுசாக வாங்கி கொடுத்தீங்க படைசு தானே மாத்தனைன்றாங்க அது பணம் பற்றி அக்கறை எதுவுமே கிடையாது நீங்கள் இவ்வளோ இவ்வளோ சொல்கிறீங்களே புடவை கடைக்கு போய் பாருங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக சார் வெறும் லேடிஸ் பட்டு புடவை செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் ஆம்பளிக்கம்மன் எட்டாவது ஃப்ளோரில் வச்சிருக்கான் அவனுக்கு தெரியுது இவனுக்கு வரமாட்டாருங்க இங்கேன்னு நான் அப்படியே போனேன் மேலே ஜிலோன்னு இருக்கு எனக்கே பயமா இருந்தது பிடிச்சி தள்ளுவானுங்களோன்னு இறங்கிட்டேன் மரியாதையே கிடையாது சார் ஆம்பளைங்களுக்கு புடவை கடையில் மரியாதை கிடையாது சில வாட்டி நகை கடைக்கு வந்தால் கூடங்க வீட்டில் ஒய்ஃப் வீட்டம்மாவை என்ன கவனிக்கிறாங்க உட்காருங்க மேடம் உட்காருங்க மேடம் உட்காருங்க நான் வந்து இந்த செல்லம்மாவை உட்கார வச்சுட்டு பாரதி பக்கத்தில் நிற்பாரு அது மாதிரி ஒய்ஃபை உட்கார வச்சுட்டு பக்கத்தில் அப்படியே நிற்பேன் அவ்வளோதான் கூட நிற்பேன் மேடம் என்ன வேணாம் மேடம் வேணாம் வேணாம் கூடுங்க ஒய்ஃபுக்கு மட்டும் அது குடிச்சிட்டு என்ன வேணுமா அப்படின்னு அவர் உனக்கு தானே கொடுத்தார் குடி அப்படின்னு கடைசி வரை ஒரு ஆயிரம் வாட்டி மேடம் அந்த மேடம் வாங்குறது நான் தான் தர போறேன் எல்லாம் புடவை புதுசு இந்த மோகங்கள் அதிகமாக இருப்பது பெண்களுக்கு மட்டும்தான் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் எதுவாக இருந்தாலும் சரி சார் கருப்பு அழகு பாரதத்தின் அழக கருப்பு தான் கிருஷ்ணன் கருப்பு ராமன் கருப்பு திரௌபதி கருப்பு கிளியோபட்ராஸ் கருப்பு ஒத்துக்கணும் அந்த மூஞ்ச செவுப்பாக்கறன்னு சொல்லி தெருவுக்கு தெரு பியூட்டி பார்லர் ஐயோ கொடுவா சார் தெருவுக்கு தெரு பியூட்டி பார்லர் அது ஒண்ணும் புரியல உள்ள போயிட்டு வெளில வருது எல்லாம் எது ஓய்வுன்னே தெரியல எல்லாம் செவுப்பா வரு அவங்களே அடையாளம் கண்டுபிடிச்சி வந்தாதான் உண்டு ஆனா வந்துடுறாங்க ஏன்னா துட்டு நம்ம தானே தர போகிறோம் அது உள்ளங்க ஹோட்டல் மெனு கார்டு மாதிரி வச்சுருக்கான் ட்ரிம்மிங் கிம்மிங் பெடிக்யூர் மெடிக்யூர் நின்று மாற்றிக்கலாம் எல்லாம் ஐநூறுரூவாக்கு மேலே ரொம்ப நியாயம் சார் ஒன்றும் இல்லைங்க ஒவ்வொரு நாட்டுக்குன்னு ஒவ்வொரு இது இருக்குங்க இது வந்து ஒரு வெப்ப நாடு நம்மளுது இல்லையா இந்த இடத்துல சார் வெளிநாட்டில் இருக்கிற பெண்கள் லிப்ஸ்டிக் போடுறாங்க ஏன் அங்கே குளிர் அதிகம் வெளியில் வந்தால் உதட்டு கிழியும் ரத்தம் வரும் அதுக்காக ரேஸ்ட்லைன் போடுவாங்க லிப்ஸ்டிக் போடுவாங்க நமக்கு அதை பற்றி கவலையே இல்லை வெள் வெயில் ஆனால் அது எப்படி போடணுன்னு தெரியாது அது பேர் லிப்ஸ்டிக்கு அது அர்த்தமே தெரியாதுங்க சரியான பச்சை அரக்கு பச்சையில் ஒரு புடவை சிவப்பாக ஆனால் அதுதான் இருபத்தஞ்சி முப்பது ரூபா கிடைக்குது லிப்ஸ்டிக் வெளில அதை அப்படியே பூசின்னு வர்றது இந்த கிருஷ்ணர் வெண்ண சாப்பிட்டா மாதிரி அந்த லிப்ஸ்டிக் போடுற வெளிநாட்டு பெண்கள் அதை பாதுகாப்பாங்க எப்படி பேப்பர் வச்சு அந்த பழக்கமே கிடையாது அவங்க சாப்பாடு ஸ்பூன்ல சாப்பிடுவாங்க நமக்கும் அந்த பழக்கமும் கிடையாது அப்படியே உப்பா கல்யாணத்துக்கு வர்றது முதல் பந்தியில் உட்காந்து நல்லா சாப்பிட்டு கை கழுவிட்டு இப்படியே துடைக்கும் அனுமார் வேஷம் போட்ட மாதிரியே இருக்கும் கூச்சமே படாத அப்படியே ஃபேமிலி போட்டோக்கு வந்து நிற்கும் ஆல்பம் மாற்ற பிறகு சொல்லும் இந்த போட்டோகிராஃபரே சரியில்லைன்னு

உள்ளேருந்து குரலு கேட்கும் வச்சோன்னே குடிச்சி இருக்கணும்னு காப்பி சூடாக இருக்குது ஆத்தி குடிங்க அவ்வளோ தான் அன்றைக்கி பார்க்குறேன் கொடுத்துட்டு நிற்கிறா நின்று என்னையோ உத்து பார்க்குறா சூடு சரியாக இருக்கா பாருங்கன்னு ஆச்சரியமா ஆகிடுச்சு எனக்கு நம்ம ஒய்ஃபான இல்லைங்க இருபது வருஷம் முன்னால் இந்த கல்யாணம் ஆகி முதல் வாரம் நம்மக்கிட்ட மரியாதையாக நடிப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி முகம் ஆச்சிரியமா இருபது வருஷம் முன்னால் பார்த்தா முடிஞ்சிடாப்பான்னு காஃபி சரியாக இருக்கா உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணுங்க என்ன ஒன்றும் இல்லைங்க நீங்கள் கொடுக்குற காசில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி மிச்சம் இல்லை ஆட்டோ போட்டது சார் நிறைய மாத கட்சியில் நானே கேட்டிருக்கேன் சார் ஏதாவது காசு கொடுனா இல்லைன்னு நானும் வீட்டு அக்காவும் சீட்டு போட்டோம் போட்டாங்க எவ்வளோ போட்டேண்ணா எண்பத்தஞ்சாயிரரூபா ஆளுக்கு ஆனால் என்ன ஒன்று அப்போ ஒன்றும் எனக்கு எண்பத்தஞ்சாயிரரூபா பெரிய செலவாக தெரியல எப்படி ஒண்ணால சம்பாதிச்சுக்கலாம் இருபது வருஷத்துக்கு முன்னால கிடச்ச அந்த மரியாதை திருப்பி கிடைக்குதுன்னு மகிழ்ச்சியா அப்புறம் சொல்லுது ஓடிட்டான் எங்க வீட்டு அக்கா வந்து பொருளாதார குற்றப்பிரிவுல போய் கொடுத்துருக்காங்க நீங்களும் போங்கன்னு போனாங்க வேற வழி கிடையாது போய் கியூல நிற்கிறேன் அங்க வந்து நம்மள மாதிரி பலியாடு நிறைய நிற்கிது நானும் போய் கியூவில் நின்னேன் உள்ள இருந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் போலீஸ் வெளில வந்தாரு அவருக்கு என்ன தெரியுது சார் நீங்க கொடுவா சார் அப்படின்னாரு நான் சொன்னேன் இல்ல சார் ஒய்ஃபு தெரியாம கட்டிட்டாங்க ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னாரு அவரு நம்ம அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரி எவன் வீட்டில் கண்ட்ரோலில் இருக்குது எல்லாமே எதை பார்த்தாலும் சார் ஒரு ஊருக்கு போனால் ஊரை சுற்றி பார்த்துட்டு ஓடையா இல்லை இல்லையா ஊருக்கு போனால் ஊரை சுற்றி பார்த்துட்டு ஓடும் ஒரு பிக்னிக் போனோம் ஒரு எஸ்கேஷன் போகிறோம் ஒரு டூருக்கு போகிறோம்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு வரணும் இப்படியே மெட்ராஸ் நகர மாதிரியே பண்ணக்கூடாது ஒரு ஊருக்கு போனா ஒரு போய் ரொமாலி ரொட்டி அவன் இட்லியே ஆ அவனுக்கு அந்த இல்லங்கி ரொட்டினா மாதிரிங்க டெல்லிக்கு கூட்டி போனாங்க ஓய்ப்ப தாஜ்மஹாலை பார்த்தோமா சாதி கார்டு நினைச்சமா ஓட்டி இருந்துணும் அட முடிக்கிறான் பூரி கல் இங்க தான் வாங்கணும்னு மூன்றரை கிலோ சார் அது வெயிட் எவன் தூக்கின்னு வர்றது அங்க ஒரு ஏரியால போயிட்டு சான்லியர்ல தொங்குவேன் அதை வேலை கேட்கிறான் இங்க நம்ம காம இந்த வெளியில போனீங்கன்னா ஃபுல்லா அதுதான் கடை இந்த கடையை விட அங்க நூறு ரூபாய்தாங்க கம்மி மெட்ராஸ்ல அதிகம் இங்கேயே வாங்குங்க நம்ம மாட்டீங்க சார் பெரிய சான்லியர் சார் அவன் அதை மடிச்சு குச்சி இவ்வளோ பெரிய பொட்டி குத்துட்டான் அது கொஞ்சம் ஆட்டினா ஒடிஞ்சிடும் இன்ஸ்டன் வேற குத்துட்டா உடையாம எத்தினு நீங்க நம்பவே மாட்டீங்க சார் வரும்போது ட்ரெயினில் பர்த்தில் அதை வச்சுட்டு நான் உட்கார்ந்த மாதிரி கட்டி குடிச்சிங்கன்னா வந்தேன் எது எங்க கிடைக்கும் ஒன்றும் கிடையாது ஐயோ ரொம்ப கஷ்டம் எதுவும் எதுவா இருந்தாலும் சரி புது மோகம் புதுசில மோகம் ஆடம்பரம் ஆனால் சிக்கனன்னு சொல்லுவாங்க இந்த இவங்க சொன்னதில் ரொம்ப சிரிப்பாக வந்தது எனக்கு இந்திய பொருளாதாரம் அமெரிக்காவெலாம் ஊந்துடுச்சான் பொருளாதாரத்தில் இந்திய பொருளாதாரம் எழுந்து நின்று தான் அதுக்கு காரணம் இவங்க சமையல் முழு வச்சுக்கிற சிறுபாட்டு ஒன்றும் புரியல நம்ம நம்ம அக்கா சொன்னதெல்லாம் வந்து பேச்சுக்கு தான் உண்மையிலேயே சிக்கனமும் சேமிப்பும் மனசில் வச்சுருக்கிறது எதிர்கால நலனுக்காக மனசில் வச்சுக்கிட்டு குழந்தைங்களை கல்யாணம் பண்ணணும் குழந்தைங்களை ஹையர் எஜுகேஷன் எடுத்து போகணும் எல்லாத்தையுமே நினச்சி தன்னுடைய உணவை கூட குறைச்சிக்கிட்டு தன்னுடைய செலவை குறைச்சிட்டு குழந்தைகளுக்காக வாழற ஒரே இனம் ஆண் இனம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்